Hi friends, welcome to Tamil life travel. நம்ம இன்றைக்கி ராகி மாவில் ரிப்பன் பக்கோடா எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். குழந்தைங்களுக்கெல்லாம் ராகி மாவில் என்ன செஞ்சு கொடுத்தாலும் சாப்பிட மாட்டாங்க. அப்படி இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி பக்கோடா செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரிப்பன் பக்கோடா செய்ய நான் ரெண்டு கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த மெஷரிங் கப்பில் ராகி மாவு எடுக்கிறீங்களோ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துக்கலாம். பொட்டுக்கடலையை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து இதை ஒரு தடவை சல்லடையில் சலிச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் லைட்டாக குரணை இருந்தால் கூட இதில் நின்றுடும். இது போல் நம்ம அரைச்ச மாவை ஜல்லடையில் மாற்றி சலிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், லைட்டாக குருணை வந்திருக்கு. இப்போ இந்த மாவு கூட காரத்துக்காக நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். அடுத்து தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கலாம். அடுத்து ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு ஓமம் சேர்த்துக்கலாம். ஓமம் சேர்க்கும்போது இந்த மாதிரி கையில் நல்லா தேய்ச்சி விட்டு சேருங்க. அப்போ தான் வாசமாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி முறுக்கு பக்கோடா எது செஞ்சாலும் ஓமம் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நல்லா ஜீரணம் ஆகும், வாசமாகவும் இருக்கும். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ப பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம ஒரே அடியாக நிறைய தண்ணி சேர்த்து பிசையக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், மாவு இந்த பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாத்திரத்துலேயோ கையிலையோ கொஞ்சம் கூட ஒட்டாமல் வந்திருக்கு பாருங்கள். இதுதான் கரெக்டான பதம். இது கூட நான் ஒரு கரண்டி சூடான எண்ணெய் சேர்த்து பிசைஞ்சு விட்டுக்கிறேன். இந்த எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் வெண்ணெய் இருந்தால் அது கூட சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். எதுக்காக இந்த எண்ணெய் சேர்க்குறோம் அப்படின்னா, இந்த மாதிரி எண்ணெய் சேர்த்து செய்யும்போது முறுக்கு இந்த பக்கோடா எது போட்டிங்கனாலும் நல்லா பொறு பொறுன்னு வரும். அதுக்காக தான். ஆனால் நல்லா சூடாக இருக்கும்போது தான் சேர்த்துக்கணும், ஆறுன எண்ணெய் சேர்க்கக்கூடாது.
எண்ணெய் சேர்த்து இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். அடுத்து முறுக்குழக்கில் நான் இந்த தட்டம் போட்டிருக்கேன். இதில் நம்ம மாவு சேர்த்துக்கலாம். இது போல் ஃபுல்லாக மாவு போட்டதுக்கப்புறம் நம்ம மூடி போட்டு எண்ணெயில் புழிஞ்சு விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி ரிப்பன் பக்கோடா புளியை கடலெண்ணெய் தான் சூடு பண்ணியிருக்கேன். இந்த கடலெண்ணெயில் நம்ம இதை சுற்றி விட்டுக்கலாம். இந்த ரிப்பன் பக்கோடா சுற்றும் பொழுது கைவிடாமல் சுற்றணும், அப்போ தான் பிரிஞ்சு வராமல் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு சைடு நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் இதை திருப்பி விட்டுக்கலாம். மாவு கரெக்டான பதத்தில் இருந்துச்சு அப்படின்னா எண்ணெயில் பிரியாமல் வரும். பாருங்கள், எண்ணெயில் ஒரு துளி கூட பிரியலை. இந்த பதத்தில் மாவு பிசைஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா சரியாக இருக்கும். இப்போ ரெண்டு சைடு நல்லா செவந்துருச்சு. நான் இதை எடுத்துட்டேன். இது போலவே அடுத்த பேட்சையும் நம்ம புழிஞ்சு விட்டுக்கலாம். இது போல் எல்லா மாவுலேயும் நான் ரிப்பன் பக்கோடா புழிஞ்சிட்டு எப்படி இருக்குன்னு காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்கள், எல்லா மாவுலேயும் நான் இதே போல் சுட்டு எடுத்துட்டேன். பாருங்கள், எவ்வளோ பொறு பொறுன்னு இருக்குன்னு. சூப்பரான ரிப்பன் பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. இது மேலே நான் கரு கொஞ்சம் கருவேப்பிலையை பொரித்து சேர்த்துக்கிட்டேன். இது ஆப்ஷனல் தான், தேவைன்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். சூப்பரான கிறிஸ்பியான ரிப்பன் பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. பிகினர்ஸ் கூட ஈஸியாக செஞ்சிடலாம். வீட்டில் இருக்க பொருளை வச்சு ஈஸியாக செய்யக்கூடிய ரெசிபி தான். இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் தமிழ் லைஃப் ட்ராவல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.